ஜெய் ஸ்ரீராம். ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம். அஞ்சனை வயிற்றில் பிறந்தவா! அகிலம் போற்ற சிறந்தவா! தன்னலத்தை மறந்தவா! ஐம்புலன் ஆசையை துறந்தவா! தன்னலத்தை மறந்தவா! ஐம்புலன் ஆசையை துறந்தவா! ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம். ஆழ்மனதை திறந்தவா! பக்தர் மனதில் நிறைந்தவா! இராமரை மனதில் பதித்தவா! அல்லும் பகலும் துதித்தவா! இராமரை மனதில் பதித்தவா! அல்லும் பகலும் துதித்தவா! ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம். தூதனாக சென்றவா! வந்த அரக்கரை வென்றவா! கண்டேன் சீதையை என்றவா! வீராஞ்சநேயனாய் நின்றவா! கண்டேன் சீதையை என்றவா! வீராஞ்சநேயனாய் நின்றவா! ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம். சொல்லின் செல்வன் ஆனவா! சிரஞ்சீவி கொணர போனவா! சுந்தர காண்டம் உனக்கையா! அருள் பொழிவாய் எனக்கையா! சுந்தர காண்டம் உனக்கையா! அருள் பொழிவாய் எனக்கையா! ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜாராம் ராம ராம ஜெய சீதாராம். உன்னை மறவேன் நானையா!
உனதருள் செந் தேனையா! பொறாமை மனிதனை கொல்லுது! சுத்தர் ஞானியர் சொல்லது! பொறாமை மனிதனை கொல்லுது! சுத்தர் ஞானியர் சொல்லது! ராமராம ஜெய ராஜாராம் ராமராம ஜெய சீதாராம் ராமராம ஜெய ராஜாராம் ராமராம ஜெய சீதாராம். நீ வாயுபுத்திரன் அல்லவா! உன் புகழை சொல்லவா! நீ வாயுபுத்திரன் அல்லவா! உன் புகழை சொல்லவா! ஆற்றல் மிக்க ஸ்ரீ ஹனுமனே! கைவிடமாட்டாய் வெறுமனே! ஆற்றல் மிக்க ஸ்ரீ ஹனுமனே! கைவிடமாட்டாய் வெறுமனே! ராமராம ஜெய ராஜாராம் ராமராம ஜெய சீதாராம் ராமராம ஜெய ராஜாராம் ராமராம ஜெய சீதாராம். வருக வருக வருகவே! கைமேல் பலன் தருகவே! வருக வருக வருகவே! கைமேல் பலன் தருகவே! ராமராம ஜெய ராஜாராம் ராமராம ஜெய சீதாராம் ராமராம ஜெய ராஜாராம் ராமராம ஜெய சீதாராம்.